Hi hello, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களுக்கு ஒரு கீரை பொரியல் என்ன பற்றி சொல்ல போகிறேன். அப்போது அந்த கீரை என்ன கீரைன்னா தகரை கீரை. நம்ம தமிழ்நாடு சைட்லலாம் ரோட்டோரமாக இருக்கும் அந்த கீரை வந்து. இங்கே கேரளாவில் வந்து இந்த கீரையை வந்து கர்க்கடக மாதம், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஆடி மாதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதத்துல யூஸ் பண்ணுற கீரை. அது சாப்பிட்றதுனால நல்ல பெனிஃபிட் இருக்குது. உடம்பு வலி, சோர்வு அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த தகரக்கீரை எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த என்ன கீரை, அது எப்படி பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாகவும் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோ போகலாம். இதுதான் அந்த தகரைக்கீரைன்னு சொல்கிறது. நம்ம ரோட் சைடெல்லாம் நிறைய காணப்படும் இந்த கீரை வந்துட்டு. இதோட பூ வந்துட்டு மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து இந்த இலை எப்படி இருக்கும்னா நிலக்கடலையோட இலை மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும். இதுதான் தகரைக்கீரை. தோட்டத்தில் அங்கேயும் இங்கேயெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம இதெல்லாம் பறித்து போய் இன்றைக்கி பொரியல் பண்ணலாம். எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு காமிச்சு தரேன். ஓகே, இது வந்து இதோட இந்த இடத்த இவ்வளோ தான் பறிப்பாங்க. இப்படி பார்த்து இலைய இலையாக பார்த்து பறிச்சுக்கிட்டு நமக்கு போகலாம். பார்த்தீங்களா? நான் நல்ல இலையாக பார்த்து பறிச்சுட்டு போகலாம். உங்கள் ஊர்லலாம் மழை இருக்கா? நேற்று இங்கே ரொம்ப மழை இடி. பார்த்தீங்களா? தென்னை மரம்லாம் காற்றுல அடித்து விழுந்துருச்சு. அப்போது நமக்கு இன்றைக்கி பொரியலுக்கானது கிடச்சிருக்கு. அப்போது இனி இது எப்படி பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா கழுவிக்கலாம். இப்போ கீரையை நம்ம பொடி பொடியாக நறுக்கியாச்சுங்க. இனி இதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம்னா பெஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகா வேணும், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. அப்புறம் ஒரு பிடி அளவு தேங்காய் சிரவினது சேர்த்துக்கலாம். இனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இனி இது நல்லா சூடானது எண்ணெயை ஊற்றலாம். இப்போ சட்டி நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிருக்கோம். இதில் நம்ம கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கலர் மாறி வரட்டும்.
கொஞ்சம் சின்ன சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வர வர வெயிட் பண்ணலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இனி நம்மளுக்கு இதில் வெங்காயத்தை போட்டு கொடுக்கலாம். வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி வரமிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு விட்டு நல்லா இறக்கி கொடுக்கலாம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக உப்பை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி நல்ல ஒரு ஸ்மெல் வருது. நல்லா வதங்கட்டும். உப்பையும் சேர்த்தியாச்சு. இனி நல்லா வதக்கிக்கலாம். இனி இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரையை போடலாம். இப்போ நம்ம கீரையை போட்டாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கலாம். இப்போ கீரையை போட்டாச்சுங்க. கீரை போட்டு நல்லா ஒன்று வதக்குனதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள் பொடி போடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். இனி நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் சிரவணத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பொழுது சுவையானதும் மற்றும் ஆரோக்கியமான தகரைக்கீரை பொரியல் தயார். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட விலையேறிய கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.